நேந்திர பழத்தில் ஒரு அருமையான டேஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி ஒரு sweet recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். Welcome to Aamina's Samayal. வாயில் வச்சதுமே கரையக்கூடிய டேஸ்ட்டில் இந்த ஸ்வீட் எப்படி செய்யணும்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்க முடியாது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா 4 நேந்திர பழம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தோல் நீங்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிடுங்க. 4 வாழைப்பழத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பழங்களை இதில் சேர்த்திட்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துட்டோம். பேன் சூடாச்சு, ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுக்கிறேன். ஃப்ளேம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதில் பார்த்தீங்கன்னா முந்திரி, பாதாம் பருப்பு இது ரெண்டுமே 15 15 பக்கம் எடுத்திருக்கேன். இது லோ ஃப்ளேம்லேயே நெய்யில் வறுத்துக்கலாம். நெய்யில் பாருங்கள், வறுபட்டதுமே இது வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வாழைப்பழ விழுதை இதில் சேர்த்திக்குவோம். வாழைப்பழ விழுதை சேர்த்துட்டு இதை நெய்யில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய்யோடு நல்லா வாழைப்பழம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுருங்க. பழம் பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு கொஞ்சம் வேகணும். பார்த்திங்கன்னா ஒட்டிட்டு வருது பாருங்கள். இப்போ இதை கூட நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு இப்போ நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டுட்டு திருப்பி நம்ம நல்லா கலந்து விட்டு இப்போ இதை கூட பார்த்திங்கன்னா நான் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். ஏற்கனவே பழத்தில் பார்த்திங்கன்னா இனிப்பு இருக்கும். ஸோ இப்போ அதனால் பார்த்திங்கன்னா 4 பழத்துக்கு அரை கப் அளவுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துனா போதுமானது. நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருவோம். நாட்டு சர்க்கரை சேர்த்துறாங்காட்டி நமக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே அந்த சர்க்கரை பார்த்திங்கன்னா கரைஞ்சிரும். அது இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெள்ளை சர்க்கரை சேர்த்த விட நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கங்க.
வாழைப்பழத்தோட வாழைப்பூ மிக்ஸோடு பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை பாருங்கள் நல்லாவே மிக்ஸ் ஆகி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இது கூட பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு கட்டி இல்லாமல் இதை நல்லா கரைச்சி எடுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சிட்டேன். இப்போ இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒட்டாமல் பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட நான் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறேன் முந்திரி, பாதாம் பருப்பை இதை ஆட் பண்ணிக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நேந்திர பழத்தை வச்சு ஒரு சூப்பரான halwa recipe நம்ம பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்வீட் சாப்பிட்றவங்களுக்கு இந்த நேந்திர பழத்தில் இந்த மாதிரி அல்வா செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.